காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டுட்டு வந்த தெய்வத்தை தாங்க நம்ம குலதெய்வ வழிபாடுன்னு சொல்கிறோம். நம்முடைய குலத்தை காப்பாற்றுவதற்காகவும் நம்முடைய சன்னதி அழித்து விடாமல் வாழையடி வாழையாக தொடர்ந்து வளர வேணும் என்பதற்காகவும் தாங்க நம்ம குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரோம். குலதெய்வத்துடைய அருள் இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படுங்க. குலதெய்வத்துடைய அருளால் நம்முடைய சன்னதியே வளர்ந்துட்டு வருங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு அவங்களோட குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருக்குதுங்க. அப்படி குலதெய்வம் தெரியாத இருக்கக்கூடியவங்க குலதெய்வத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம், குலதெய்வத்தை நம்ம ஏன் அவசியமாக வணங்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுனாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட குலதெய்வத்தோட பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச எவ்வளவு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தாலுமே சரிங்க, குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் மற்ற தெய்வத்தோட அருளை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியாதுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் குல தெய்வத்தோட படம் கண்டிப்பாக இருக்க வேணுங்க. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை தீர்த்து வைக்கக்கூடியது நம்முடைய குலதெய்வம் தாங்க. நம்முடைய குலதெய்வம் தான் நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை முன்னாடி இருந்து சரி செய்யும். மற்ற தெய்வங்கள் எல்லாமே நம்ம குல தெய்வத்துக்கு பின்னாடி தான் வரும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. குலதெய்வத்தோடைய அருள் நமக்கு இருக்கிறதா, நம்ம எப்படி சுலபமாக அதை கண்டுபிடிக்க முடியும்? எந்த காரியத்தை நம்ம கையில் எடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு சிக்கல் இல்லைன்னா ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே தாங்க இருக்குது. நம்முடைய மனசுக்கு ஒரு நிம்மதியே இல்லாத சூழ்நிலைகளும் உருவாகுது. பண கஷ்டம், நம்ம வீட்டு பிள்ளைகளால் அடிக்கடி கஷ்டங்கள் ஏற்படுது, உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுது. இப்படிப்பட்ட பல சிக்கல்களை நம்ம குடும்பத்துக்கு வந்து கொண்டே தாங்க இருக்கும். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சு கொள்வது என்னன்னா, நம்ம குல தெய்வத்துக்கு ஏதோ ஒரு குறையை நம்ம வச்சிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் நம்ம குல தெய்வத்தை நம்ம மறந்து நம்ம குல தெய்வத்தை வழிபடாத இருப்பதற்கு தாங்க இதனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது. நம்ம குலதெய்வத்தை வருஷத்துல ஒரு முறையாவது போய் குடும்பத்தோட நம்ம வணங்கிட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. குலதெய்வத்தை நீங்கள் குடும்பத்தோட போக முடியலைன்னா யாராவது ஒருத்தர் கூட அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க கூட போய் வருஷத்துல ஒரு முறை இல்லைன்னா அமாவாசை நாள் பௌர்ணமி நாளில் கூட நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வருது உங்கள் குடும்பத்துக்கு இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி நம்ம குலதெய்வத்தை வணங்க போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், உடன் பிறந்தவங்க, அப்படி அவங்களோட கூட போய் நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
நம்ம மற்ற கோவில்களுக்கு போகும்போது தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைத்து அர்ச்சனை மட்டும்தாங்க செஞ்சுட்டு வருவோம். ஆனால் நம்முடைய குலதெய்வத்துக்கு பூஜை செய்வதற்கு முன்னாடி பொங்கல் வைத்து வழிபட வேணுங்க. நம்ம குலதெய்வத்துக்கு அபிஷேகம் இல்லைன்னா வஸ்திர சாத்தி கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. இதுவும் ரொம்பவே நல்லது. சிலர் பார்த்தீங்கன்னா அரிசி மாவுல வெல்லம் சேர்த்து மாவிளக்கு ஏற்றி வைத்து கூட குலதெய்வத்தை வழிபாடு செய்வாங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்கினாலும் சரிங்க, அதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் குழந்தை பிறந்தவுடன் குழந்தைக்கு மொட்டை அடிப்பது, காது குத்துவதை நம்முடைய குலதெய்வத்தை கோவிலில் செய்வதை நம்ம வழக்கமாகவே வச்சிருக்கிறோம். குலதெய்வத்துடைய அருள் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனை வந்த வழியிலேயே திரும்பி போயிருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட திருமணத்தை கூட குலதெய்வ கோவிலில் தான் நடத்துவாங்க. நம்ம குலதெய்வத்தோட நம்ம வேண்டுதல்கள் தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டுட்டு வரக்கூடிய தெய்வத்தை தாங்க நம்ம குலதெய்வம்னு சொல்கிறோம். எத்தனை தெய்வங்களை நம்ம வழிபட்டுட்டு வந்தாலும் சரிங்க, குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாகுங்க. அந்த தெய்வத்தோடைய அருளை பெறுவது தாங்க ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தோட அருள் இருந்துச்சுன்னா நம்முடைய வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி, ஒரு நல்ல முன்னேற்றம், செல்வ செழிப்பு ஏற்படுங்க. நம்முடைய குலதெய்வத்தை நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட முறையை நம்ம பின்பற்றிட்டு வந்து அதை வழிபடுவதே சிறப்பானதாகுங்க. குலதெய்வத்தை நம்ம எந்த கிழமையில போய் வழிபட்டா குலதெய்வத்துடைய அருளை நம்ம முழுமையாக பெற முடியும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம்னு ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்ம வணங்கிட்டு வருவாங்க, தீவிரமாக கூட வணங்கிட்டு வருவாங்க. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் வழியில் பின்பற்றிட்டு வந்த குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. குலதெய்வத்தை நம்ம முறையாக வழிபட்டுட்டு வந்தோம்னா குலதெய்வத்துடைய அருள் மட்டும் இருந்துச்சுன்னா மற்ற தெய்வத்தோட அருளை நம்ம பரிபூரணமாக பெற முடியுங்க. வாழ்க்கையில் பல விதமான துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடியவங்க, அந்த நிலை மாற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் முறையாக வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே முக்கியங்க. சரிங்க, என்னுடைய குலதெய்வம் எதுன்னு எனக்கு தெரியும், அதனால என் குலதெய்வத்தை நான் வழிபாடு செஞ்சுட்டு வரேன். ஆனால் குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்ய வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருக்கக்கூடியவங்க உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தினமும் நெய் விளக்கில் தீபம் ஏற்றி மனதார நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. குலதெய்வம் எதுன்னு தெரிய வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு 48 நாட்கள் இந்த நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா யாராவது ஒரு உறவினர்கள் மூலமாகவோ இல்லைன்னா உங்களுடைய கனவுல வந்து குலதெய்வம் யார் அப்படிங்கிறது தெரிய வருங்க.
அப்படியுமே எங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவங்க நாடி ஜோதிடத்தில் போய் குலதெய்வத்தை கண்டதை பார்த்து உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை தெரிந்து கொள்ளலாங்க. நாம நம்முடைய குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு முறை இல்லைன்னா மாசத்துல ஒரு முறையாவது கண்டிப்பாக போய் வழிபாடு செஞ்சுட்டு வர வேணுங்க. உங்களுடைய குலதெய்வம் ரொம்ப தூரத்தில் இருக்குது, அடிக்கடி போக முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தோட படத்தை வைத்து ரொம்ப எளிமையான பூ போட்டு நீங்கள் தினமும் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் முடியாதவங்க இன்னும் எளிமையாக நீங்கள் தினமுமே காலையில் எந்திரிச்சு குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு இன்றைய நாள் சிறப்பாக இருக்க வேணும்னு வேண்டிக் கொண்டு அனைத்துமே நல்லதாக நடக்க வேணும், குலதெய்வம் அருள் செய்ய வேணும் நீங்கள் மனசார வேண்டிட்டு தினமும் உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம குலதெய்வ கோவிலுக்கு எந்த நாளில் போனால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கு எல்லா நாளுமே விசேஷமான நாள் தாங்க. நீங்கள் எந்த நாளில் போனால் வேணுமானாலும் போய் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. இருந்தாலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் போய் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் நேரில் சென்று வழிபடலாங்க. அப்படி முடியாதவங்க உங்கள் வீட்டிலேயே கூட குலதெய்வத்திற்கு ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சு அதற்கு பிறகு நீங்கள் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இதனால் குலதெய்வத்தோடைய அருள் உங்கள் வீட்டில் எப்போதுமே பரிபூரணமாக நிறைந்திருக்குங்க. இதே போல் இந்த 2 நாளில் குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதாக இருந்தாலும் சரிங்க, இந்த 2 நாளில் போய் நீங்கள் நேர்த்திக்கடன் செலுத்திட்டு வருவது இன்னுமே சிறப்பானதாக இருக்குங்க. நம்முடைய குலதெய்வத்தோட அருளை பெறுவதற்கு எல்லா நாளுமே சிறப்பான நாள் தாங்க. அதுலேயும் ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமை நாட்கள் ஒருவேளை உங்களுடைய குலதெய்வம் சிவபெருமானாக இருந்துச்சு அப்படின்னா, சிவபெருமானுடன் தொடர்புடைய முனீஸ்வரர் போன்ற தெய்வங்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் திங்கட்கிழமை நாளில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வம் முருகப்பெருமான் சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் போய் கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வம் பெருமாளாக தொடர்புடையதாக இருந்துச்சு அப்படின்னா புதன்கிழமை நாள் மற்றும் சனிக்கிழமை நாளில் போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்துடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக, அதாவது அம்பாள் மற்றும் பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒவ்வொரு விதமான குலதெய்வம் இருக்குதுங்க. அந்த குலதெய்வத்துக்கு சம்மந்தப்பட்ட நாட்களில் போய் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. நாங்கள் இது வரைக்கும் குலதெய்வ வழிபாடு குடும்பத்தோட போய் செஞ்சதில்லை. குலதெய்வம் எனக்கு எதுனே தெரியாது, கண்டுபிடிக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஏதாவது ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக நீங்கள் நினச்சி கொண்டு, அதாவது ஆண் தெய்வமாக இருந்துச்சுன்னா முருகப்பெருமானை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாங்க. முருகப்பெருமான் வழிபாட்டில் எல்லா தெய்வ வழிபாடுகளும் அடங்குவதால் அவரை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது.
அதே போல் பெண் தெய்வத்தை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்ய வேணும்னா காமாட்சி அம்மனை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்யலாங்க. காமாட்சி அம்மனுக்குள்ள முப்பெரும் தேவர்களும் தேவிகளும் அடக்கம் என்பதால் நீங்கள் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்யலாங்க. ஒருவேளை வைணவ குலத்தை குலதெய்வமாக ஏற்க விரும்பக்கூடியவங்க திருப்பதி ஏழுமலையான நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவில் குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வமாக யாரை வணங்க வேணும், குலதெய்வத்தை நம்ம எப்படி வணங்க வேணும், எந்த நாளில் வணங்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுட்டோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.